ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மகிழ்ச்சியான இந்த காலை வேளையிலிருந்து மாலை வேளை வரை நம்மளை கண்மணி போல காத்திருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்லி நம்ம ஒரு சில வார்த்தைகளை நம்ம பேசுவோம். ஹல்லேலூயா. நான் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாட்களாக நம்ம ஆயுசு நாட்கள் கூட்டுவதற்கு என்னென்ன வழி இருக்குன்னு ஈஸியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம அச்சீவ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எபேசியர் ஆறு ரெண்டில் உன் தா தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாவது கற்பனை, வேதத்தில் உள்ள முதலாவது கற்பனை. அடுத்தது உபாகமம் இருபத்தி ரெண்டு ஏழுல என்ன சொல்கிறாங்க, தாயை போக விட்டு குஞ்சுகளை மாத்திரம் எடுத்துக்கொள்ளலாம், அப்பொழுது நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்கள் நீடித்திருக்கும். ஹல்லேலூயா. சில காரியங்கள் நம்ம தாயை போக விட்டு குஞ்சுகளை மாத்திரம் எடுத்துக்கொள்ளலாம், அது நீ நன்றாயிருப்பாய், உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும். இங்கே நேரம் கிடைக்கும்போது இந்த வசனத்தை பாருங்கள். யாத்திரையாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஹல்லேலூயா. உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். ஏசப்பா, இந்த வசனங்களை நம்ம நான் ஏசப்பா நான் பூரணமாக இருக்கிறேன், என்னுடைய ஆயுசு நாட்கள் பூரணமாக இருக்கு, நான் நன்மையை பெற்றிருக்கிறேன், நான் எல்லாவற்றையும் நன்மையான காரியங்களே சிந்தித்து கொண்டிருக்கிறேன், உம்மை குறித்தே சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன், இயேசுவின் நாமத்தினாலே எல்லாவற்றையும் நான் செய்கிறேன். ஹல்லேலூயா. யோபு பதினொன்று பதினேழுல உம்முடைய ஆயுசு காலம் பட்டப்பகலிலும் பிரகாசமாய் இருக்கும், இருள் அடைந்த அடைந்த நீர் விடிய காலத்தை போல இருக்கும். இருள் அடைஞ்சிட்டுனா அது நீர் விடிய காலத்தை போல ஆக்கி விடுவார். அந்த அளவுக்கு நமக்கு நம்ம மேல பாசமா இருக்கிறார். யோபு முப்பத்தி மூன்று இருபத்தி ஐந்துல அவன் மா மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியம் அடைன் தன் வால வயது நாட்களுக்கு திரும்புவான். ஹல்லேலூயா. பாருங்க, இதே வசனம் கழுகு தன் வயது வால வயது போல ஆகும் என்று சொல்லி வேதத்துல சொல்லியிருக்கிறார். சங்கீதம் நூற்றி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். பாருங்க, நம்ம வா ஆயுசு நாட்கள் கூட்டி வாழ வயது போல நம்ம வாலிபத்துல திரும்புகிற அளவுக்கு நம்ம பலப்படுகிறோம்னா நம்ம அவருக்கு வேண்டி நம்ம சுவிசேஷத்தை அறிக்கை அறிவிக்க வேண்டும். சுவிசேஷம் செய்யாதவர்களுக்கு ஐயோன்னு வேதத்துல கொடுத்துருக்கு. அதனால த சில காரியங்கள் நம்ம ஏசப்பாவுக்கிட்ட மனப்பூர்வமாக நாங்கள் ஒப்படைத்து சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். ஏன்னா வசனத்தில் என்ன சொல்ல, முதலாவது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்போ எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கு வேண்டி இம்மைக்கு மாத்திரம் நம்ம இறைவனை விடக்கூடாது. ஏன்னா ஏசப்பா வருகை மிக சமீபம். ஹல்லேலூயா. கை கெட்டு தூரத்துல தான் இருக்கு. அப்போ இந்த நாட்கள்.